Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை குரு குபேர சஷ்டி வருகின்றது. ஒரே நாளில் முருகர், குபேரர், குரு மூன்று பேரின் அருள் கிடைக்க, வறுமை நீங்கி பெரும் செல்வந்தராக மாற இந்த மூன்று மந்திரங்களை சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வியாழக்கிழமை அப்படின்னாலே குருவிற்கும் குபேரருக்கும் உகந்த நாள். குபேர யோகம் கிடைப்பதற்கு நாம் அந்த மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபடுவது வழக்கம். அந்த நேரத்தில் அன்று சஷ்டியும் வருவதனால் இந்த மூன்று முத்தான மந்திரங்களை சொல்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நீங்கி, தரித்திரம் நீங்கி பெரும் செல்வந்தராக உங்களை மாற்றக்கூடிய அற்புதமான மூன்று மந்திரங்களைத்தான் பார்க்க போகின்றோம். குரு மந்திரம், குபேர மந்திரம், முருகர் மந்திரம். குபேர நேரத்தில் சஷ்டி நாளன்று இந்த மூன்று மந்திரங்களையும் சொல்வதன் மூலம் மூன்று கடவுள்களின் அந்த ஆசீர்வாதத்தோடு பெரும் செல்வந்தராக நீங்கள் மாறக்கூடிய அற்புதமான செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மந்திரங்களைத்தான் பார்க்க போகின்றோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாசி மாத சஷ்டி பிப்ரவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. அன்று விரதம் இருப்பவர்கள் நீங்கள் காலையிலேயே நீராடிவிட்டு முருகருக்கு வீட்டிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். அப்படி விரதம் இல்லாதவர்களும் அந்த நம்ம சொல்கிற மாலை நேரத்தில் 5 மணியிலிருந்து 9 மணிக்குள் நீங்கள் இந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும். அந்த குபேர காலமான 5 to 8, 8 to 9 அன்று குரு ஓரை வரும். அதனால் 5 மணியிலிருந்து 9 மணிக்குள் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்படி உங்களால் அந்த நேரத்தில் சொல்ல முடியலன்னா அந்த வியாழக்கிழமை சஷ்டி முழுவதுமே முழு நாளும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் உங்களுக்கு வேறு என்னென்ன செல்வத்தை தவிர வேறு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாமல் அந்த தடையில் உள்ளவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். தள்ளி போன சுப காரியங்கள் நம்ம வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். குரு பார்வை கிடைக்கும். குரு பலம் கூடும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைத்து உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். உங்களுக்கு ஒரு நிலையான சொத்து சேர்க்கை நிகழும். கண்டிப்பாக அந்த முருகரை வழிபடும் பொழுது சொத்து கண்டிப்பாக சேரும். அது சொந்த வீடாக இருக்கலாம், பூர்வீக சொத்தாக இருக்கலாம். பிரச்சனை பல வருடங்களாக பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சொத்து பிரச்சனை கூட உங்களுக்கு இந்த முருகரை சஷ்டியில் வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த பிரச்சனை அனைத்தும் மாயமாகிவிடும். அன்று மாலை நீங்கள் முருகருக்கு தீபம் ஏற்றி வீட்டிலேயே பூஜை செய்யலாம். அல்லது அருகில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு சென்று சஷ்டி அன்று நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். நாங்கள் விரதம்லாம் இருக்க மாட்டோம் அப்படின்றவங்க வீட்டில் ஒரே ஒரு சின்ன அகல் விளக்கை ஏற்றி வைத்து முருகர் படம் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். அதன் முன்பாக அமர்ந்து நீங்கள் இந்த மந்திரங்களை தாராளமாக சொல்லலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம குரு பகவானுக்கு உரிய அந்த பாடலை சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளவு கிரக தோஷங்கள் இருந்தாலும் குருவின் பார்வை நம்மளுக்கு கிடைத்துவிட்டால் அனைத்து தடை தடங்கள் தோஷத்தையும் நீக்குவார். அப்பேற்பட்ட அந்த குருவின் மந்திரத்தை இப்போ பார்ப்போம். ஓம் விருஷ பத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு குருவின் பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். குரு பார்வை கிடைத்தாலே சகலமும் நமக்கு கிடைத்தருளும் அப்படின்றது ஐதீகம். அதனால் மற்ற தெய்வங்களை எப்படி நம்ம நின்று வழிபட்டாலும் குரு பகவானை மட்டும் நேருக்கு நேராக நின்று வணங்கச் சொல்லி சாஸ்திரங்களிலும் ஆன்மீக பெரியோர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அப்போதுதான் அந்த குருவின் பார்வை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த பாடலின் பொருள் பார்த்தீங்கன்னா, இடபக்கொடியை கொண்டவனே, தடங்கல்களையும் தடைகளையும் தகர்ப்பவனே, பிரகஸ்பதி வியாழ பரமகுரு நேசனே, கிரக தோஷமின்றி எங்களை வாழ வைத்து அருள்வாய் அப்படின்றது தான் இந்த பாடலோட பொருள். கண்டிப்பாக இதை நீங்கள் பாடுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி செல்வ செழிப்பு உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வையும் உங்கள் மீது படும். அடுத்ததாக செல்வத்திற்கு அதிபதியான குபேரனின் அந்த ஒரு மந்திரத்தை நாம் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அளவில்லா செல்வம் உங்களை வந்தடையும். பெரும் செல்வந்தராக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அந்த அளவுக்கு சக்தி மிகுந்த அந்த பாடல் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ யக்ஷராஜாய குபேராய வைஸ்ரவனாய தன தானியாதிபதையே தன தானியசம் ருதிமே தேஹி தாபய தாபச ஸ்வாஹா. இதுதான் அந்த பெரும் செல்வம் சேருவதற்கான குபேர மந்திரம். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, யட்சராஜனே, குபேரனே, விச்ரவசின் புதல்வனே, செல்வங்களின் அதிபதியே, என் அவசிய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள தேவையான செல்வத்தை எனக்கு அருளச் செய்வீராக அப்படின்றதான் இதோட பொருள். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலம் நிச்சயமாக உங்களது செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். குபேர மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக நம்ம முருகருடைய அந்த ஒரு வறுமையை நீக்கக்கூடிய பாடல் தான் இது. அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் வறுமை இல்லாத நிலை வேண்டும் அப்படின்னு அவர் பாடிய பாடல் தான் நம்ம பார்க்க போகின்றோம். இந்த வறுமை இல்லா வாழ்வு அமைய நம்ம பாடக்கூடிய கந்தர் அனுபூதி பாடல்: வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தம் இலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலும் முடிவும் இல்லாத கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய அரசனே, வறுமை என்கிற ஒரு பாவி வந்துவிட்டால் உடல் அழகும் செல்வங்களும் நல்ல மனமும் நல்ல குணநலன்களும் பிறந்த வம்ச பரம்பரையின் பெருமையும் கௌரவமும் பிறந்த குலத்தின் பெருமையும் நீங்கிவிடும் அப்படின்றது இந்த பாடல் அந்த மாதிரி இல்லாமல் அந்த வறுமை என்கிற நிலை எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பாடல். இது ஏன் அப்படி சொல்லியிருக்கார்? வறுமை வந்தால் இவ்வளவு நற்பலன்களும் ஏன் நம்மளை விட்டு போகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வறுமை அப்படின்றது வந்துவிட்டால் நம்மளால் வாக்கு மாற வேண்டியதாக இருக்கும், சொன்ன சொல் மாற வேண்டியதாக இருக்கும். நிறைய இடத்துல அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்பது நம்ம முக அழகையும் அந்த மன வேதனையையும் நம்மளுடைய உடல் வடிவையும் மாற்றிவிடும். வறுமை வந்துவிட்டால் நம்ம சொல்ல சொல் தவறிவிடுவோம். காசு பணம் அப்படின்றது கரெக்டாக நம்மக்கிட்ட இல்லைன்னா அடுத்தவரிடம் நம்ம எல்லாவற்றுக்கும் தலை குனிந்து நிற்கக்கூடிய நிலை உருவாகும். அந்த நிலை வரக்கூடாது அப்படின்னு அவர் பாடிய பாடல். மேலும் ஒருவருக்கு இந்த வறுமை வந்துவிட்டால் அவரது பிறந்த குலத்தின் பெருமையும் பிறந்த வம்ச பரம்பரையின் பெருமையும் நம்மளால் அதை காப்பாற்ற முடியாது அப்படின்றதையும் அருணகிரிநாதர் தெளிவாக எடுத்துரைத்த பாடல்தான் இந்த பாடல். இந்த மூன்று பாடல்களையும் நீங்கள் பாடி இந்த அற்புதமான குரு குபேர சஷ்டி அன்று பாடுவதன் மூலம் குருவின் அந்த குபேரரின் அருளோடு நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமானின் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். மூன்று பாடல்களுமே எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா செல்வத்திற்காகத்தான். அதனுடைய பொருட்கள் யாவும் ஒன்றுதான். அதனால் உங்களுக்கு இருக்கின்ற அந்த வறுமை, தரித்திரம், பீடை அனைத்தும் நீங்கி, கஷ்டம் அனைத்தும் நீங்கி நீங்கள் அந்த சுகபோகமான அந்த பெரும் செல்வந்தராக மாற்றக்கூடிய அற்புதமான இந்த மூன்று பாடல்களையும் பாடி முருகரையும் குருவையும் குபேரரையும் வணங்குங்கள். நிச்சயம் நீங்களும் பெரும் செல்வந்தராக மாறலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.